Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது வரலாற்று பெரும் நாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல தலைவர் கண்மணி மாவீரன் தலைமையில் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு வாழ்வாதார உதவியாக தையல் இயந்திரம், சலவை தொழிலாளிக்கு இஸ்திரி பெட்டி, மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை என அதிரடியான நலத்திட்ட உதவிகளை வழங்கி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் புகழை உலகறிய செய்து வருகிறார் தோழர் கண்மணி மாவீரன். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் 128வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது.
வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம். இந்தியாவின் விடுதலை தலைவர்,
இந்தியாவின் விடுதலை தலைவர்
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நேதாஜி அவர்களுக்கு,
நேதாஜி அவர்களுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
இந்தியாவின் விடுதலை தலைவர்,
இந்தியாவின் விடுதலை தலைவர்
நேதாஜி அவர்களை,
நேதாஜி அவர்களை
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
நேதாஜின் வீரம் போற்றுவோம், நேதாஜின் வீரம் போற்றுவோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
நேதாஜின் வீரம் போற்றுவோம், நேதாஜின் வீரம் போற்றுவோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர தலைவர் நேதாஜிக்கு,
வீர தலைவர் நேதாஜிக்கு, வீர தலைவர் நேதாஜிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர தலைவர் நேதாஜிக்கு, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இந்தியாவின் புரட்சியாளர்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். இந்தியாவின் புரட்சியாளர்,
இந்தியாவின் புரட்சியாளர்
இந்தியாவின் புரட்சியாளர்
நேதாஜி அவர்களை,
நேதாஜி அவர்களை
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், மத்திய அரசை, மாநில அரசை,
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசை, மாநில அரசை,
மத்திய அரசே, மாநில அரசே,
நேதாஜியின் பிறந்த நாளை,
நேதாஜியின் பிறந்த நாளை
அரசு விடுமுறை நாள் என்று அறிவித்திடு, அறிவித்திடு.
அரசு விடுமுறை நாள் அறிவித்திடு, அறிவித்திடு.
தமிழக அரசை, தமிழக அரசை,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, திருநெல்வேலி மாநகரத்தில் நேதாஜி அவர்களின் திருவுருவச் சிலையை
திருநெல்வேலி மாநகரத்தில் நேதாஜி அவர்களின் திரு உருவச் சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்.
தமிழர் நாங்கள் கேட்கின்றோம்.
உரிமையோட கேட்கின்றோம்.
உரிமையோடு கேட்கின்றோம்.
இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மயோபதி மருத்துவர் ராமசாமி, தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநில துணை பொதுச் செயலாளர் நளினி சாந்தகுமாரி, தமிழக வெற்றி கழகம் நெல்லை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் புல்லட் ராஜா, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மண்டல செயலாளர் அப்துல் ஜபார், மாவட்ட இணைச் செயலாளர் சின்னத்துரை பாண்டியன், இளைஞரணி இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், மாணவரணி செயலாளர் பொன்முருகன், கண்மணி சர்மிளா, ராஜ ராஜேஸ்வரி, மரக்கடை டேனியல், மாவட்ட துணை செயலாளர் முத்துவீரன், நாம் தமிழர் கட்சி பகுதி செயலாளர் சுரேஷ்குமார், வீரர் தமிழர் முன்னணி குமாரசாமி, அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், கட்டட தொழிலாளர் மத்திய சங்க மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், முருகன், வெள்ளூர் மணி, அந்தோணிராஜ், சுமதி, அனிதா, மகாராசி, கருப்பன்துறை முத்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதோடு வீர வணக்க முழக்கங்களையும் முழங்கினார். இதனைத் தொடர்ந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்காக வாழ்வாதார உதவிக்காக தையல் இயந்திரம், சலவை தொழிலாளருக்காக இஸ்திரி பெட்டி, மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை என அதிரடியான நலத்திட்ட உதவிகளை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. மேலும் மத்திய மாநில அரசு நேதாஜி அவர்களின் பிறந்த தினத்தை அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும். தமிழக அரசின் சார்பாக நெல்லை வேந்தான்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் திருவுருவ சிலையை அமைக்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார்.